எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு பகோடா எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். இதுதான் தேவையான பொருட்கள். அளவுகளை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நூறு கிராம் மிளகு எடுத்து நாங்கள் முதல் மிக்சியில் அரைக்க போகிறோம். மிளகை அரைச்சிட்டு நாங்கள் செத்த மிளகால அந்த பச்சை தண்டை எடுத்துட்டு நூறு கிராம் செத்தல் மிளகாவையும் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். பேந்தும் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைக்க போகிறதால சின்ன துண்டுகள் இருந்தால் அது ஒரு பிரச்சனையும் இல்லை, அது இருக்கட்டும். இனி அரை கிலோ உள்ளி எடுத்து அதை நாங்கள் இப்படி கத்தியாலேயோ சுட்டியலாலேயோ இடிக்க போகிறோம். இப்படி செய்தால் தான் அரைக்கும் போது இலகுவாக அரையப்படும். அடுத்து ரெண்டு கிலோ கொண்ட கடலை தண்ணியில் ஊற வச்சு நாங்கள் அதையும் தேவையான அளவு கருவேப்பிலை, உள்ளி, மிளகுத்தூள், செத்தல் மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைக்க போகிறோம். எல்லாத்தையும் அரைச்ச பிறகு இப்படி ஒரு குருணி குருணியான பதத்தில் தான் அது வரும். ஆனால் அதுதான் எங்களுக்கு தேவை. இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் கடிப்படும் பிறகு. இனி தேவையான அளவு உப்பு, அரை கிலோ அரிசிமா, அரை கிலோ கோதுமை மா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த மாவை குழைக்க போகிறோம். குழைக்கும் போது மா கொஞ்சம் காஞ்ச பதமாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ குழைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். மாவை குழைச்சா பிறகு நாங்கள் ஒரு சட்டிக்குள்ள எண்ணெயை போட போகிறோம். எவ்வளவு ஹீட்டில் விட முடியுமோ அவ்வளோ ஹீட்டில் நீங்கள் உங்களோட அடுப்பை விடுங்கோ. இனி உருண்டை உருண்டையாக மாவை எடுத்து நாங்கள் பிசைய போகிறோம் கையை. அப்படி தான் இந்த சின்ன துண்டுகள் உருவாகும். அதை பொரிச்செடுத்தா பிறகு ஒரு கோல்டு ப்ரௌன் கலரில் இருக்கும். நீங்கள் எவ்வளவு சின்னனா செய்கிறீங்களோ அவ்வளவு மொறு மொறுண்டு இருக்கும். பெருசாக செய்தால் உள்ளுக்குள்ள கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஒரு மூன்று மணித்தேலம் கழித்து மா எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்செடுத்துட்டோம். இதுதான் நாங்கள் செய்த பகோடா. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.